Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியாக அதே சமயம் நல்ல ஹெல்த்தியான ஒரு side dish recipe செய்ய போகிறோம். நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ண ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரைலேருந்து மூணு கப்பளவுக்கு இருக்குது. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, மூணு வரமிளகாய், இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு. நான் ஒன்றரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. வெங்காயம் நல்லா வேகணுங்க. வெந்து அந்த பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாகி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் வேக வேக நம்ம சேர்த்த எண்ணெய் திரும்ப பிரிஞ்சு வருங்க. இந்த அளவுக்கு வதக்கிக்கங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காவை பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி கையால் பிச்சு விட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த தேங்காயும் ஓரளவுக்கு வேகணும், புளியும் நல்லா சாஃப்டாகி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், தேங்காவும் ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டு அந்த புளி நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போகணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கணும் அப்படின்னா மசாலா கருக வாய்ப்பு இருக்குது, டேஸ்ட் மாறி போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், மசாலா நல்லா வெந்துட்டு அந்த வெங்காயத்தோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. பாருங்கள், நிறமே நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க, முழுமையாக ஆறட்டும். முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதத்தில் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல, எந்த அளவுக்கு திக்காக நல்லா கொர கொரப்பாக இருக்குன்னு. சாப்பிடும்போது இந்த துவையலோட கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான வெங்காய thuvaiyal நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.